வார்த்தையில வளர்ந்து வார்த்தை என்ன சொல்றதோ அதன்படி செய்கிறது தான் ஆவிக்குரிய முதிர்ச்சி. நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவரே நீர் எனக்காக இறங்கி வாங்க அப்படிங்கிறத விட நான் உங்களுக்காக இறங்கி வரேன்னு சொல்றோம்ல, இதுதான் ஆவிக்குரிய முதிர்ச்சி. ஒரு பிகினிங் ஸ்டேஜ் இருந்துச்சு. நான் குழந்தையா இருந்தேன். அன்னைக்கு எனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சு, ஒரு பால் தேவைப்பட்டுச்சு, ஒரு ஆரோக்கிய உணவு தேவைப்பட்டுச்சு, ஒரு பலமான உணவு தேவைப்பட்டுச்சு. பலமான உணவுக்கும் திடமான உணவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பலமான உணவு, பால் வந்து மிகவும் பலமான உணவு. நம்ம ஒரு நாள் குழந்தைங்களாம் இருந்தோம், ஒரு ஆவிக்குரிய குழந்தையா இருந்தோம். அன்னைக்கு நமக்கு பால் தேவைப்பட்டுச்சு. கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர், சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு, இந்த பாட்டெல்லாம் கேட்டுருவோம் இல்லையா? அன்னைக்கு அந்த பாட்டு தேவைப்பட்டுச்சு. சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே பாட்டு திரையில மத்தேயு 10வது அதிகாரத்தில் வசனம் இருக்குது. நீங்கள் அநேக அடைக்கலான குருவிகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் வசனம் எனக்கு தெரியவே செய்யாது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே உன்னை அழகாக படைச்சது யாரு? அங்கேயும் ஓடிக்கிட்டு அழகாக நடந்துக்கிட்டு ஏன் இவ்வளவு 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 நல்லா இருக்கையே உன்னை படைச்சது யாரு? அப்போ அது சொல்லும், என்னை அழகாக படைச்சது கடவுள்னு. ஆனால் மத்தேயுல சொல்லுவார், அநேக அடைக்கலான குருவிகளை பார்க்கலும் அநேக சிட்டுக்குருவிகளை பார்க்கலும் நீங்கள் அதிக விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்களே. நான் குழந்தையா இருந்தேன், அன்னைக்கு எனக்கு ஒரு பால் தேவைப்பட்டுச்சு, அவ்வளோதான், அது ஒரு பீரியட். ஆனால் இன்னைக்கு திட உணவு தேவைப்படுது. பலமான உணவை தாண்டி திட உணவு தேவைப்படுகிறது. இன்னைக்கு நான் என்ன பண்ணுவேன், நினைக்கிறேன் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரே டைமில் ஒரே நேரத்தில் ரெண்டு டைம் சாப்பிடலாம். ஒரு டைம் சாப்பிடும் பொழுது எனக்கு மறுபடி பசிச்சா மறுபடியும் சாப்பிடுவேன். நான் வேலை செஞ்சால் எனக்கு பசிக்கும். இன்னைக்கு திட உணவு தேவைப்படுகிறது. நான் ஒர்க் பண்ண, நான் வேலை பார்க்குற வேலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவுகள் தேவைப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு நாள் என்ன பண்ண, நான் குழந்தையா இருந்தேன், அன்னைக்கு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆகாரம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு நான் பெரியவங்களாயிட்டேன், நான் முதிர்ச்சி அடைகிற நேரத்துக்கு நான் வந்துட்டேன், அல்லது நான் முதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், அல்லது நான் முதிர்ச்சி எதிர்பார்க்கிறேன். அப்போ இந்த முதிர்ச்சி அடைகிறதான இந்த வாழ்க்கை எங்கிருந்து துவங்குதுன்னா, அவருடைய தன்மையை நான் பெற்றுக்கொள்வதிலிருந்து துவங்குகிறது.